சூப்பர் நேப்பியர் கரணை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் பார்த்துடுங்க.
Okay sir.
நம்மகிட்ட ரெட் நேப்பியரும் இருக்குது, பச்சை நேப்பியரும் இருக்குது.
ம். Okay sir.
சரிங்களா?
ம்.
இது வந்துட்டு ஒரு ரூபா வித்துட்டுங்க.
ம்.
ஆயிரம் கரணைக்கு நூறு கரணை ஃப்ரீ வித்துட்டுங்க.
Okay sir.
இது இது சிகப்பு நேப்பியர் வந்து ஒன்று வந்து ரெண்டு ரூபா வித்துடுங்க.
ம்.
அதுக்கும் ஆயிரம் கரணைக்கு நூறு கரணை வந்து ஃப்ரீ வித்துடுங்க.
Okay sir.
சரிங்களா?
ஓகே. ஆ.
அந்த கரணை வந்துட்டு பார்த்தீங்கன்னா முனி கரணை தழுக்காதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் வந்து முனி தான் முதல்ல தழுக்கும் பார்த்துடுங்க.
Okay okay sir.
எந்த ம எந்த ஒரு தாவரத்தில் இருந்தாலும் முனியில் தான் நம்ம அதுக்கு வந்து கொழுந்து உடனே அடிக்குதும் பார்த்துடுங்க Sir.
Okay sir. Okay sir.
அதனால் தழுப்பு தன்மை வந்து நம்ம hundred percent.
Hundred percent நல்லா இருக்கும் என்ன சார்?
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். தழுப்பு தன்மை இல்லாததை நம்ம கொடுக்குறதே கிடையாது சார்.
ஓகே சார். எத்தனை கன்று சார் இருக்கும் ஒரு இதில்?
சார் ஒரு க ஒரு ஒரு குலையில் வந்து ரெண்டு கணு இருக்கும் பார்த்துடுங்க. ஒன்று வந்து மண் உள்ளே போயிடணும்.
ஆ, ரெண்டு. ம்.
மண் உள்ளே போகிறது கட்டையாக இருக்கும். சரிங்களா?
Okay sir.
மண்ணுக்கு வெளியே இருக்கிறது வந்து நீட்டமாக இருக்கும்.
Okay sir. அப்படின்னா தான் நல்லா தழுக்கும்.
ஆமாம் சார், ஆமாம், கண்டிப்பாக. இது வந்து மண்ணுக்கு உள்ளுக்க இவ்வளோ காடு வரைக்கும் உள்ளே போயிடும்.
ம். Okay sir.
இதுக்கு மேலேயே வெளியே இருக்கும் பார்த்துடுங்க.
ம்.
அந்த செல்ல கரணையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறகு இல்லாமல் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த வேர் போட்டிருக்கும் கண்டிப்பாக.
ஓகே.
எப்படின்னா இதில் என்ன போட்டிருக்கு பாருங்க, இந்த என்ன இருக்கலாம் வேர் வேறு கீழே நிற்க போகிறது கீழே ஊனணும்.
இந்த ஆ. ஆமாம்.
சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க சார். கரெக்டாக ஊனணும்,
ஆமாம், கரெக்டாக அப்படி மாற்றி நம்ம ஊனிட்டோம்னா கண்டிப்பாக தழுக்காது சார், தழுக்காது
தழுக்காது. நேராக ஊற்றணும். கரெக்டாக நம்ம எப்படி இருக்கோ அப்படி இருந்தால் தான் நல்லது.
கண்டிப்பாக சார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay sir. Okay sir.